வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்று நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்பது எனக்கு ஆன்லைன் பேமெண்ட் இன் ரயில்வேஸ். அதாவது வெளி உலகத்துல பூரா நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம ஏடிஎம் கார்டை சொருகி அந்த பின் நம்பர் அடிச்சு அந்த மாதிரிலாம் பேமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதன் பிறகு ஸ்கேன் இந்த மாதிரி நம்ம யூபிஐ அப்படிங்கிற மெத்தட்ல இந்த ஜிபே, phone pe இது மாதிரி வந்து இந்த யூபிஐ நம்பர் மூலமாக அப்படியே ஸ்கேன் பண்ணி அதன் மூலமாக பேமெண்ட் பண்ணிட்டு வரோம். வெறும் பத்து ரூபாய்க்கு டீ குடிச்சாலும் அல்லது ஒரு இருபது ரூபாய்க்கு கீரை கட்டு வாங்கினாலும் அதை காய்கறி கடைக்காரன்ட்டையோ அல்லது பழக்கடைக்காரங்கிட்டையோ எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணக்கூடிய அந்த மெத்தடு நம்ம எல்லாருக்குமே பழகி போன ஒன்று. இப்போ ரயில்வேலையும் அது கட்டாயமாக்கப்பட உள்ளது. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. ரயில்வேல இதுக்கு முன்னாடியே அந்த மெத்தட் இருக்கத்தானே செய்யுது அப்படின்னு உங்கள சில பேர் சொல்றது என் காதுல விழுது. ஆனால் இது வரைக்கும் அவங்க அதை கட்டாயப்படுத்தல. இப்போ நான் சமீபத்துல சின்ன ஊர்ல உள்ள ஸ்டேஷன்ல போய் டிக்கெட் ரிசர்வ் பண்ணும்போது அங்க உள்ள கிளர்க்கே சொல்லிட்டாரு, சார் இனிமே வந்து இன்னும் கார்டு பேமெண்ட் அல்லது வந்து இந்த ஸ்கேன் பேமெண்ட், அதாவது ஜிபே, phone pe இந்த மாதிரி மூலமா பண்ணிக்கலாம், அல்லது யூபிஐ நம்பர் மூலமா சொல்லி கூட நீங்க இங்க டிக்கெட் வாங்கிக்கலாம், கையில கேஷ் கொடுத்து டிக்கெட் ரிசர்வ் பண்ண வேண்டிய வேலை நம்ம இருக்காது அப்படின்னு அவர் ஓப்பனே சொல்லிட்டாரு. அவங்க டிபார்ட்மெண்ட்ல இன்சிஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஸோ அதனால நீங்க வருங்காலங்களில் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் போகும்போது உங்க செல்போனை கட்டாயம் கொண்டு போங்க, அல்லது உங்களுடைய ஏடிஎம் கார்டு அந்த மாதிரி டெபிட் கார்டு இந்த மாதிரி கார்டுல கட்டாயம் கொண்டு போயிடுங்க. கொண்டு போனீங்கன்னா அதன் மூலமாக ஈஸியாக பணம் கட்டிட்டு வந்துடலாம். சார் இந்த மாதிரி பண்றதுனால என்ன சார் நன்மை அப்படி கேட்டீங்கன்னாக்கா, பொதுவாகவே இந்த மாதிரி ஆன்லைன் பேமெண்ட்டுகள் வந்து பண்ண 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 பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பணப்புழக்கம் நம்ம கையில இருக்காது. சார் இதுல டேஞ்சர் இருக்கா இல்லையாங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் அது நம்ம கையில தான் இருக்குது. நம்ம கொஞ்சம் செக்யூர்டா இருந்துக்கணும். அதாவது நமக்கு வரக்கூடிய அந்த ஓடிபிகளே மற்றவங்களுக்கு சொல்லாத அளவுக்கோ நம்முடைய பாஸ்வேர்டை வந்து வேற யாருக்கும் தெரியாத அளவுக்கு நம்ம கையா கையாண்டுக்கிட்டோம்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதை விட்டு போட்டு என் பாஸ்வேர்டு எல்லாத்துக்கும் நாலு பேருக்கு சொல்லிட்டு அப்புறம் பணம் போச்சேன்னு சொன்னா அதுல அர்த்தமே இல்லை. ஸோ அதனால நம்ம பொறுத்த வரைக்கும் நம்முடைய இந்த பாஸ்வேர்டு, ஓடிபி இந்த விஷயங்களை ரொம்ப பர்ஃபெக்டா கவனமா வச்சுக்கிடுங்க. இந்த ஆன்லைன் பேமெண்ட் நடக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா ரயில்வேல வந்து அந்த கிளர்க்கு கிட்ட வந்து பணம் நிறைய சேர்ந்து போய் அதை அவர் கவுண்ட் பண்ணி அங்க ஸ்டேஷன் மேனேஜர்கிட்ட ஒப்படைச்சு அந்த பணத்தை பூரா லாக்கர்ல வச்சு அந்த ஜோனல் ஆபீஸுக்கு கொண்டு போய் சேர்க்கறது இந்த வேலைகள்லாம் வருங்காலத்துல குறைக்கும், இருக்காது. ஏன்னா எல்லா பேமெண்ட்டுமே ஆன்லைன் பேமெண்ட் வந்து டைரக்டா ரயில்வேயோட அக்கௌண்ட்லேயே ஏறிடும். இப்போ உதாரணத்துக்கு சிம்பிளா உங்கள்கிட்ட வந்து ஜி ஃபோன் நம்பர்ல ஜிபே, phone pe வச்சிருந்தீங்கன்னா கூட செல்போனை கொண்டு போனீங்கன்னா உங்க அக்கௌண்ட்ல பணம் இருக்கணும், அது ஒரு விஷயம். ஸோ இந்த செல்போனை கொண்டு போனீங்கன்னா ஸ்டேஷன்ல டிக்கெட் ரிசர்வ் பண்ணிட்டு நீங்க அந்த யூபிஐ மூலமா பேமெண்ட் பண்ண சொன்னீங்கன்னா அவங்களே உன்னை பார்த்து இதை ஸ்கேன் பண்ண சொல்லுவாங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த ரயில்வே அக்கௌண்ட்ல போய் ஸ்கேன் பண்ணி எவ்வளவு அமௌண்ட்னு சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட் கரெக்டா டிக்கெட்டுக்குள்ள அமௌண்ட் தான், கூடுதல் எதுவும் கிடையாது. ஸோ அந்த டிக்கெட்டுக்குள்ள அமௌண்ட்டை மட்டும் அந்த ஜிபே மூலமாக, phone pe மூலமாக பணத்தை கட்டிட்டு ஈஸியா வந்துடலாம். இதன் விளைவாக நீங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம நோட்டுகள் வந்து அடிக்கடி புழங்குறதுனால அந்த நோட்டுகள் அழுக்காகி கசங்கி கிழிஞ்சு கிழிஞ்சு போகுது. ஸோ இப்போ அந்த ரிசர்வ் பேங்க் அந்த நோட்டை திரும்ப திரும்பி அச்சடிக்க வேண்டிய வேலை இனிமே இருக்காது. ஏன்னா எல்லாருமே இந்த ஆன்லைன் பேமெண்ட்ல இருக்கனால பணம் ஒரே இடத்துல இருக்கும். நீங்க என் அக்கௌண்ட்ல இருந்து உங்க அக்கௌண்ட்டுக்கு வரும், உங்க அக்கௌண்ட்ல இருந்து அவர் அக்கௌண்ட்டுக்கு போகும், அவர் அக்கௌண்ட்ல இருந்து இன்னொருத்தர் அக்கௌண்ட்டுக்கு போகும். கவர்மெண்ட்டுக்கு போக போனா கவர்மெண்ட்டுக்கு போயிடும். கவர்மெண்ட் வந்து எம்ப்ளாயிக்கு ஒரு சம்பளம் ஆகுது, அந்த அக்கௌண்ட் மூலமா வந்துடும். எம்ப்ளாயி செலவழிக்கும் போது கடைகள்லயோ கடைகள் ஜாமான் போது அவர் ஆன்லைன் மூலம் செலவு பண்றாரு. ஸோ இப்போ இந்த பணமானது சர்க்குலேட்டிங்ல ஆகிக்கிட்டே தான் இருக்குது. ஆனா கையில பணமா கேஷா ஹார்ட் கேஷா ரொட்டேஷன் ஆகல. ஸோ இது ஆகினால கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி நோட்டுகளை அச்சடிக்கக்கூடிய வழக்கம் இல்லாமல் போய்விடும். நாமளும் கையில பணத்தை வச்சுக்கிட்டு தொலைஞ்சு போச்சு அப்படிங்கிற பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க உங்க செல்போன்ல குறிப்பிட்ட அளவுக்கு லாக் சிஸ்டம் வச்சு நீங்க அதை லாக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க செல்போனை வேற யார் எடுத்தாலும் பயன்படுத்த முடியாத அளவுக்கு அது ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கும். ஸோ வருங்காலங்களில் நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்ல டிக்கெட் ரிசர்வ் பண்ண போனா பெரும்பாலும் கையில கேஷ் கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுடைய ஏடிஎம் டெபிட் கார்டு அல்லது செல்போன்ல ஜிபே உள்ள அந்த சிஸ்டம் உள்ள செல்போனை நீங்க கொண்டு போக வேண்டியிருக்கும். ஈஸியா டிக்கெட் எடுத்து வந்துடலாம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.